Hi friends, welcome to SPR Wheels Travel channel. மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். மிகவும் மகிழ்ச்சி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கு நாம் காணப்போகும் இடம் Taos Pueblo World Heritage Site ஆகும். Taos Pueblo World Heritage Site Taos Pueblo, குறிப்பாக New Mexico அமைந்துள்ளது. தாவோஸ் பியூப்லோ என்பது வடக்கு நியூ மெக்சிகோவில் உள்ள ஒரு பழங்கால, தொடர்ந்து வசிக்கும் பூர்வீக அமெரிக்க சமூகமாகும். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகவும் 1992 தேசிய வரலாற்று அடையாளமாகவும் 1965 அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பல மாடி அடோப் கட்டமைப்புகள் மின்சாரம் அல்லது குழாய் நீர் போன்ற நவீன வீட்டு வசதிகள் இல்லாமல் பாரம்பரிய வாழ்க்கை முறைகளை பராமரிக்கும் ஒரு தனித்துவமான வாழும் கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. டாவோஸ் பியூப்லோ என்பது நியூ மெக்சிகோவின் டாவோஸிலிருந்து ஒரு மைல் வடக்கே அமைந்துள்ள யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகும். இது அமெரிக்காவில் தொடர்ந்து வசிக்கும் பழமையான சமூகங்களில் ஒன்றாகும். 1000 ஆண்டுகளுக்கும் மேலான பல மாடி அடோப் கட்டிடங்கள் உள்ளன. அடோப் கட்டிடக்கலை. இந்த தளம் வெயிலில் உலர்த்தப்பட்ட மண் செங்கற்களால் அடோப் முழுவதுமாக உருவாக்கப்பட்ட அதன் பிரமாண்டமான பல மாடி குடியிருப்பு வளாகங்களுக்கு பிரபலமானது. இது பல நூற்றாண்டுகளாக மாறாமல் இருக்கும் ஒரு பாரம்பரிய கட்டிடக்கலை பாணியை குறிக்கிறது. வாழ்க்கை பாரம்பரியம். பண்டைய சுவர்களுக்குள் மின்சாரம் அல்லது குழாய் நீர் இல்லாமல் பாரம்பரிய வாழ்க்கை முறையை பராமரிக்கும் சுமார் 150 பேர் வரலாற்று கிராமத்தில் முழு நேரமாக வாழ்கின்றனர். சான் ஜெரோனிமோ சேப்பல் பூர்வீக மரபுகள் மற்றும் கத்தோலிக்க செல்வாக்கின் வரலாற்று கலவையை பிரதிபலிக்கும் பியூப்லோவிற்குள் உள்ள ஒரு முக்கிய தேவாலயம்.
நான்கு மூலைகள் பகுதியிலிருந்து தெற்கே குடிபெயர்ந்த பிறகு தாவோஸ் பழங்குடி மக்களும் பிற பியூப்லோ பழங்குடி மக்களும் ரியோ கிராண்டே நதிக்கரையில் குடியேறியிருக்கலாம். அந்த பகுதியின் குடியிருப்புகளில் மூதாதையர் பியூப்லோ மக்கள் வசித்து வந்தனர். 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இப்பகுதியில் ஏற்பட்ட நீண்ட வறட்சி, நீர் வழங்கல் மிகவும் நம்பகமானதாக இருந்த ரியோ கிராண்டேவுக்கு அவர்கள் குடிபெயர்ந்திருக்கலாம். இருப்பினும் அவர்கள் இடம்பெயர்வதற்கான காரணம் இன்னும் சர்ச்சைக்குரியது. மேலும் ஒரு வன்முறை போராட்டம் நடந்ததற்கான சான்றுகள் உள்ளன. இறுதியில் தொல்பொருள் தடயங்கள் பூர்வீகவாசிகள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம் என்ற கருத்தை சுட்டிக்காட்டுகின்றன. அதன் ஆரம்ப ஆண்டுகளில் ரியோ கிராண்டே நதிக்கரையில் உள்ள பூர்வீக மக்களுக்கும் வடகிழக்கில் உள்ள அவர்களின் சமவெளி பழங்குடியினருக்கும் இடையிலான வர்த்தகத்தின் மையப்புள்ளியாக டாவோஸ் பியூப்லோ இருந்தது. விவசாய அறுவடைக்கு பிறகு ஒவ்வொரு இலையுதிர் காலத்திலும் டாவோஸ் பியூப்லோ ஒரு வர்த்தக கண்காட்சியை நடத்தியது. பியூப்லோ இரண்டு முக்கிய பல மாடி குடியிருப்பு வளாகங்களை கொண்டுள்ளது: ஹ்லௌமா வடக்கு வீடு மற்றும் ஹ்லௌக்விமா தெற்கு வீடு. மண், நீர் மற்றும் வைக்கோல் ஆகியவற்றின் கலவையான அடோப்பால் முழுமையாக கட்டப்பட்டது. வெயிலில் செங்கற்களாக உலர்த்தப்பட்டது. சுவர்கள் பெரும்பாலும் அடிவாரத்தில் பல அடி தடிமனாக இருக்கும், 5 மாடிகள் வரை தாங்கும். கூரைகள் விகாஸ் எனப்படும் பெரிய சிடார் அல்லது தளிர் மரக்கட்டைகளால் தாங்கப்படுகின்றன.
அவை லட்டிலாஸ் எனப்படும் சிறிய குச்சிகளால் மேலே வைக்கப்படுகின்றன, மேலும் நிரம்பிய மண்ணால் மூடப்பட்டிருக்கும். வரலாற்று ரீதியாக கட்டிடங்களுக்கு தரைத்தளத்தில் கதவுகள் அல்லது ஜன்னல்கள் இல்லை. தாக்குதல்களின் போது மேலே இழுக்கக்கூடிய மர ஏணிகளை பயன்படுத்தி குடியிருப்பாளர்கள் கூரையில் உள்ள துளைகள் வழியாக நுழைந்தனர். பியூப்லோ ஒரு வாழும் சமூகம் மற்றும் இறையாண்மை கொண்ட நாடு. பார்வையாளர்கள் கடுமையான கலாச்சார நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக தினமும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை திறந்திருக்கும். வழிகாட்டப்பட்ட சுற்றுப்பயணங்கள் பெரும்பாலும் காலை 9 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரை கிடைக்கும். கட்டணம் ஒரு வயது வந்தவருக்கு தோராயமாக $16 முதல் $25 வரை. விலைகள் மாறுபடும். 2026 புதுப்பிப்புகளுக்கு அதிகாரப்பூர்வ தாவோஸ் பியூப்லோ வலைத்தளத்தை பார்க்கவும். பியூப்லோ பாரம்பரியமாக ஒவ்வொரு வசந்த காலத்திலும் குளிர்காலத்தின் பிற்பகுதி முதல் வசந்த காலத்தின் துவக்கம் வரை சடங்கு நோக்கங்களுக்காக சுமார் 8 வாரங்களுக்கு மூடப்படும். பழங்குடி விழாக்கள் அல்லது சமூக இறுதிச் சடங்குகளுக்காக தளம் அறிவிப்பு இல்லாமல் மூடப்படலாம். இந்த டாவோஸ் பியூப்லோ உலக பாரம்பரிய தளத்தை நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், லைக் செய்து ஷேர் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யவும். இதே போன்ற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திப்பேன். நன்றி, விடை பெறுகிறேன்.